அரசன் இல்லாத நாடு அச்சாணி இல்லாத தேர் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அரசன் ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு நாடு அச்சாணி இல்லாத தேர் மாதிரியா. அச்சாணி அப்படின்றது ஒரு கம்பி மாதிரி. அந்த சக்கரம் ஒரு தேரை விட்டு பிரிஞ்சு விழாம பாதுகாக்கிற ஒரு கருவி. அந்த அச்சாணி இல்லைன்னா தேரை நம்ம ஓட்டவே முடியாது, அதால செயல்படவே முடியாது. அதே மாதிரி தான் ஒரு அரசன், ஒரு தலைமைத்துவம் ஒரு தேசத்துல இல்லைன்னா எந்தவித செயல்பாடும் சரியா நடக்காது, சட்ட ஒழுங்கு இருக்காது, மக்களும் சரியா நடந்துக்க மாட்டாங்க. அரசர் தலைமைத்துவத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது எல்லாமே சரியா நடக்கும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தலைமைத்துவம் கண்டிப்பா தேவை. அந்த தலைமைத்துவத்துக்கு நம்ம அடங்கி நடக்கணும் அப்படின்றதும் அப்படின்ற காரியத்தை எப்பயுமே நம்ம புரிஞ்சுதான் செயல்படணும். அச்சாணி இல்லாத தேர் எப்படி பாதி பிரயாணத்திலேயே கழண்டு விழுமோ அதே மாதிரி தான் அரசன் இல்லாத நாடும் ஒரு கட்டுப்பாடு இல்லாம ஒரு அமைப்பு இல்லாம அழிஞ்சு போகும். அரசன் இல்லாத நாடு அச்சாணி இல்லாத தேர் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அரசன் ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு நாடு அச்சாணி இல்லாத தேர் மாதிரியா. அச்சாணி அப்படின்றது ஒரு கம்பி மாதிரி. அந்த சக்கரம் ஒரு தேரை விட்டு பிரிஞ்சு விழாம பாதுகாக்கிற ஒரு கருவி. அந்த அச்சாணி இல்லைன்னா தேரை நம்ம ஓட்டவே முடியாது, அதால செயல்படவே முடியாது. அதே மாதிரி தான் ஒரு அரசன், ஒரு தலைமைத்துவம் ஒரு தேசத்துல இல்லைன்னா எந்தவித செயல்பாடும் சரியா நடக்காது, சட்ட ஒழுங்கு இருக்காது, மக்களும் சரியா நடந்துக்க மாட்டாங்க. அரசர் தலைமைத்துவத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது எல்லாமே சரியா நடக்கும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தலைமைத்துவம் கண்டிப்பா தேவை. அந்த தலைமைத்துவத்துக்கு நம்ம அடங்கி நடக்கணும் அப்படின்றதும் அப்படின்ற காரியத்தை எப்பயுமே நம்ம புரிஞ்சுதான் செயல்படணும். அச்சாணி இல்லாத தேர் எப்படி பாதி பிரயாணத்திலேயே கழண்டு விழுமோ அதே மாதிரி தான் அரசன் இல்லாத நாடும் ஒரு கட்டுப்பாடு இல்லாம ஒரு அமைப்பு இல்லாம அழிஞ்சு போகும். அரசன் இல்லாத நாடு அச்சாணி இல்லாத தேர் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அரசன் ஒரு தலைமைத்துவம் இல்லாத ஒரு நாடு அச்சாணி இல்லாத தேர் மாதிரியா.
அச்சாணி அப்படின்றது ஒரு கம்பி மாதிரி அந்த சக்கரம் ஒரு தேரை விட்டு பிரிஞ்சு விழாம பாதுகாக்கிற ஒரு கருவி. அந்த அச்சாணி இல்லைன்னா தேரை நம்ம ஓட்டவே முடியாது, அதால் செயல்படவே முடியாது. அதே மாதிரி தான் ஒரு அரசன், ஒரு தலைமைத்துவம் ஒரு தேசத்தில் இல்லைன்னா எந்தவித செயல்பாடும் சரியாக நடக்காது, சட்ட ஒழுங்கு இருக்காது, மக்களும் சரியாக நடந்துக்க மாட்டாங்க. அரசர் தலைமைத்துவத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தலைமைத்துவம் கண்டிப்பாக தேவை. அந்த தலைமைத்துவத்துக்கு நம்ம அடங்கி நடக்கணும் அப்படின்றதும் அப்படின்ற காரியத்தை எப்பயுமே நம்ம புரிஞ்சுதான் செயல்படணும். அச்சாணி இல்லாத தேர் எப்படி பாதி பிரயாணத்திலேயே கழண்டு விழுமோ அதே மாதிரி தான் அரசன் இல்லாத நாடும் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு அமைப்பு இல்லாமல் அழிஞ்சு போகும்.